Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ எங்கள் ஊர் தேர் திருவிழா, நானும் என்னோடய சிஸ்டரும் வந்துட்டு வந்திருக்கிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. வந்துட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்கோம். காலத்தேர் வந்துட்டு இழுக்கலை வந்துட்டு காலையிலேயே ஒரு எயிட் டு நைன்குள்ளே வந்து இழுத்து முடிச்சிருவாங்க. காலையிலே கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். ஏன்னா இது பிறந்த ஊரில் தேர் திருவிழா. ஸோ அம்மா வீட்டில், அதனால் பிஃபோராகவே வந்துட்டு போகலை. வர சொன்னாங்க வந்துட்டு, பட் ஆனால் என்னால் போக முடியல. ஸோ அதனால் நம்ம காலையிலே கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பி போனோம். வீட்டுக்கு போகும்போதே லெவன் ஓ கிளாக் ஆகிடுச்சி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு ஈவினிங்கே கிளம்பலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஈவினிங் வந்துட்டு வந்துட்டு கிளம்புறோம். ஸோ இதுதான் எங்கள் ஊர் சிவன் கோயில். அந்த ஷெட்டு மாதிரி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த ஷெட்டில் தான் மேரேஜ் முடிச்சுட்டு அங்கே தான் பந்தி விட்ற இடம் அந்த இடம். ஸோ அதான் காமிச்சேன் உங்களுக்கு. இதுதான் நாங்கள் வர வழி ரோடு வந்துட்டு கோயிலுக்கு போகிற ரோடு. ஸோ பால் பண்ணை அது வந்து. இப்போ இது எங்கே பார்க்குறீங்கனாக்கா, இது எங்களுடைய குலதெய்வம். ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் குலதெய்வத்துக்கு ஒரு கும்பிட போடுறதுக்கு வந்துட்டு வந்தாச்சு. எங்களுடைய குலதெய்வம் பேர் வந்து தலைவெட்டி அய்யனார். தலை மட்டும்தான் இருக்கும், பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தலைவெட்டி அய்யனார். ஃபுல் பாடி வந்துட்டு இருக்காது. அதுதான் எங்களுடைய குலதெய்வம். குலதெய்வத்துக்கு போகிற வழி இது. பக்கத்துலேயே வந்து ஜிஹெச் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் யாருமே பேஷண்ட்லாம் யாருமே வரமாட்டாங்க. பில்டிங் மட்டும் கட்டி மட்டும் விட்டுருக்குறாங்க. ஸோ அந்த வேல தான் உள்ளுக்கு வந்துட்டு போகிற மாதிரி வந்துட்டு இருக்குது. அந்த சைடு ஒரு வழி இருக்குது. ஸோ அந்த சைடு வந்துட்டு அவங்க வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. முன்னாடி அங்கே தான் போயிட்டுருந்தோம். ஸோ அது வந்துட்டு எங்களோட இடம் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து அவங்களுடைய பட்டா இடம்னு சொல்லிட்டு சொல்லி அவங்க வந்துட்டு அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் அவங்க போகலை வந்து. அதனால் ஸோ இங்கே வழி இருக்குது, இந்த வழியாக தான் நாங்கள் வந்துட்டு உள்ளுக்கு போய் ஆகணும். அதுவுமே இங்கே கொஞ்சம் தண்ணியும் நடக்கிறதுக்கு வழி இல்லாமல் கொஞ்சம் முள்ளுங்குள்ளமாக தானே கிடந்தது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்து தான் கவனமாக வந்துட்டு போகணும். இல்லை அப்படின்னாக்கா முள்ளில் காலை வைக்க வேண்டியதான் நம்ம. அதனால் பார்த்து கவனமாக வந்து கீழே பார்த்து, சரி சகதியும் மிதிச்சிடக்கூடாது, முள்ளும் காலில் ஏறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி பார்த்து பார்த்து போகிறோம். முன்னாடியே அம்மா என்னுடைய பிரதர்ஸ் ஒரு எல்லாரும், என்னுடைய சன்ஸு, தங்கச்சியோட சிஸ்டருடைய பசங்க, ஸோ எல்லாருமே போயிட்டாங்க ஆல்ரெடி. இங்கே பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய சிஸ்டர் சன்ஸு, அவங்க பேக் சைடு இருக்கிறவங்க என்னுடைய சன்ஸு. ஸோ எனக்கும் வந்துட்டு டூ பாய்ஸு, அவளுக்கும் வந்துட்டு டூ பாய்ஸ் வந்து. ஸோ அவங்க தான் வந்துட்டு அம்மா. இதுதான் எங்களுடைய குலதெய்வம். இந்த கோயில் வந்துட்டு ஒரு பெரிய வரலாறு. இது வந்து கட்டுறதுக்கு வந்துட்டு பெரிய வரலாறு வந்து ஒன்று இருக்குது. ஐ மீன் ஒரு கதை ஒன்று இருக்குது. எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை ஒன்று இருக்குது. அந்த கதையை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நான் ஆஃப்டராக வந்துட்டு சொல்கிறேன். இந்த கோயில் வரத்துக்கு காரணம் என்னுடைய தம்பி. என் தம்பி என்னுடைய தம்பியால் தான் இந்த கோவிலே வந்துட்டு வந்தது. ஸோ அது வந்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து குலதெய்வம் வந்துட்டு பார்த்துட்டு முடிச்சுட்டு இங்கே வந்துட்டோம். இதுதான் தேர் திருவிழா நடக்கிற இடம் வந்துட்டு. அங்கே பார்த்தீங்களா தேர் தெரியுது. அதுக்குள்ளே இங்கே போகிற வழியிலே இவர் வந்துட்டு இந்த வயசான ஒரு பெரியவர். நாங்கள் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் அங்கே வந்துட்டு போகிறதால ரொம்ப வருஷம் கழித்து வந்துட்டு என்னோடய தங்கச்சி வந்துட்டு வந்தா, என்னோடய சிஸ்டர் வந்தால். ஸோ நான் எப்போயாவது ஒன்ஸ் அடிக்கடி கொஞ்சம் போயிட்டு வருவேன். ஸோ அதனால் கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருந்தார். என்னம்மா எப்படிம்மா இருக்கிற அப்படின்னு சொல்லி அதை கேட்டுக்கிட்டு இருந்தார். நாங்கள் நாலு பேருன்றதால நாலு பேர் ஒரு பையன் வந்தோம். ஸோ நாங்கள் நாலு பேருமே என்ன பண்ணுவோம், ஒரே ஈவனாக தான் இருப்போம், ஒன்று பார்த்த மாதிரியே தான் இருப்போம். ஸோ ஒரே மாதிரியே தான் இருப்போம். அதனால் யார் ஃபஸ்ட்டு செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ அந்த அளவு தான் வந்து இருக்கிறோம். இது வந்துட்டு குலதெய்வத்தோடைய முன்னாடி வந்துட்டு வேல் அது அது கொஞ்சம் வீடியோ வந்துட்டு கொஞ்சம் மாறி வந்துடுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, ஓகேங்களா? ஸோ இது கும்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்துட்டு போனோம். அதுக்குள்ளே அந்த வீடியோ வந்துட்டு ஆட் ஆகிடுச்சு. ஸோ இது வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கும்பிட்டோம். பக்கத்தில் வந்துட்டு மாமரம் இருக்குது. இப்போ அம்மா வந்துட்டு கும்பிட்டாங்க. உள்ளுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டாச்சு. இதுலேயே இன்னும் கொஞ்சம் வீடியோலாம் வந்துட்டு வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறேன். இது வந்து உள்ளுக்கு இப்போ வந்து அது வந்துட்டு வெளியேவா, இது வந்துட்டு உள்ளுக்கு. என்னோடய தம்பி தான் இது மணி அடித்து தீபாராதனை ஏற்றுறது வந்து என்னுடைய தம்பி தான். ஸோ நாங்களாம் வந்து வெளியே நின்றுக்கிட்டு இருந்தோம். அம்மா வந்துட்டு உள்ளுக்கு இருந்தாங்க. சரி, ரொம்ப ரொம்ப நாளாச்சு எங்களுடைய குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு. ஸோ அதனால் கொஞ்ச நேரம் ரொம்ப நான் மனம் உருகி வேண்டி அங்கேயே நான் கொஞ்ச நேரம் வந்துட்டு உட்காந்துருந்தேன். என்னோடய சிஸ்டர் வந்து அவங்க நான் நினச்சதெல்லாம் வந்துட்டு கொடுப்பாரு. சின்ன வயசில் நான் ஏஜ் அட்டன் பண்ணாததுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்துட்டு அமாவாசை அமாவாசை என்ன பண்ணுவேன் வந்து நான் தான் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டு ஒவ்வொரு சிலைக்கும் வந்துட்டு அது கிளாத் எல்லாத்தையும் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் அதே மாதிரியே வந்துட்டு கட்டி விட்டு நான் வந்துட்டு வருவேன். ஸோ அதுக்கப்புறம் ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் அய்யனார் ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி அப்படின்றதால போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால வந்து நான் அதுக்கப்புறம் நான் போகலை வந்து ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் நான் போகலை. ஸோ இவர் தான் என்னோடய செகண்ட் சன்னு. ஸோ திருநீறு வந்துட்டு வாயில் போடுறேன். அது என்னுடைய வாயை நானும் திறந்துட்டு வந்து போகிறேன். அது ஏன்னு தெரியல, லேடிஸ்க்கு வந்துட்டு அந்த மாதிரி ஒரு சுபாவமாக வந்துட்டு இருக்குது. சாப்பாடு ஊட்டும் போது அப்படி தான் வந்துட்டு நம் பையங்க பசங்க ஆன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, நம்மளும் ஆன்னு சொல்லிட்டு வாயை திறந்து தான் கொடுத்துட்ருக்கோம் வந்து. ஸோ நான் அப்படி தான் நான் ஊட்டிட்டு வந்தேன். ஸோ அதே பழக்கம் தான் எனக்கு வந்துட்டு பையனுக்கு வந்தது, பையனுக்கு கொடுக்கும்போது வந்தது. ஸோ இவர் வந்துட்டு ஆதிஸு, இவர் பெரியவர் வந்து என்னுடைய பையன் வந்துட்டு பாரதி நிதிஷு. ரெண்டாவது பையன் வந்துட்டு தமிழ் நிரஞ்சன், அவர் கோட் ஷூட்டு போட்டிருக்காரு பாருங்க, அவர் வந்து செகண்ட் சன்னு. இந்த இன்னொருத்தனை வந்துட்டு அவன் தான் வந்து அகிலேஷ் வந்துட்டு அகிலேஷு ஆதிஷு. என்னுடைய பையங்க நேம் வந்து பசங்க நேமு பாரதி நிதிஷு, தமிழ் நிரஞ்சன். ஸோ அவங்க வந்துட்டு அம்மா, அம்மாவோட நேம் வந்துட்டு அம்பிகா அம்பிகா. என்னுடைய பிரதர் நேம் வந்துட்டு தர்மராஜ், தலைவெட்டி அய்யனார் அப்படின்றதால தர்மராஜ் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஓரியன்டாக வரணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்துட்டு வச்சோம் அந்த நேமை வந்து. அகெயின் ஒன்று வந்து வந்துட்டு நான் கும்பிடறதுக்கு வந்துட்டு போயிட்டேன். நான் திருநீர்லாம் இட்டுட்டு கொஞ்சம் நம்ம மனசில் நினச்சது எல்லாத்தையும் கொஞ்சம் நடத்தி கொடுப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நான் வந்துட்டு வந்தேன். ஸோ நான் ரொம்ப க்ளோஸாக அப்பா பொண்ணு எப்படி ரிலேஷன்ஷிப் இருக்குமோ அதேமாரி தான் நான் வந்துட்டு ஐயனார் கூட வந்துட்டு ப பேசுவேன், பழகுவோம். ஒரு ரியலாக ஒரு மனுஷன் மனிதர் கூட எப்படி பேசுவாங்களோ அவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி தான் நான் வந்துட்டு பேசிப்பேன். எனக்கு வந்து அது பண்ணி கொடு, நீ பண்ணி தான் ஆகணும், இல்லைனா நான் உன்னை கோச் பண்ணின்ட்டு நீ பேசாத போ, என்ன அந்த மாரி பண்ணுற அப்படின்லாம் சொல்லி நான் அப்படியே ரொம்ப டெப்த்தாக நான் வந்துட்டு போயிடுவேன். வந்துட்டு அந்த ஒரு அப்பா மகள் உறவு எப்படி இருக்கும் அந்தமாரி வந்துட்டு உறவுல நான் வந்துட்டு பேசிப்பேன். கொஞ்சம் சோகமாக இருந்தேனாக்கா எனக்கு கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி எதனாவது ஒரு இன்சிடெண்ட் வந்து நடக்கிற மாதிரி எனக்கு வந்துட்டு பண்ணி கொடுப்பாரு. ஒரு திங்ஸ் எதனா தொலைஞ்சி போச்சு அப்படின்னாக்கா எனக்கு வந்து அது தேடி என் கைகிட்ட வர மாதிரி பண்ணி கொடுப்பாரு. ஸோ அது சின்ன வயசுலேருந்து அது வந்து ஸோ அவர் மேலே ரொம்ப எனக்கு நம்பிக்கை பயபக்தியோடு வந்துட்டு இருப்பேன். அதனால் எனக்கு அவர் மேலே ஒரு பெரிய மரியாதையவே இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லலாம். ரொம்ப சின்ன பிள்ளை மாதிரி நான் வந்துட்டு அவர்கிட்ட வந்துட்டு நடந்துக்குவேன் வந்து. ஸோ இப்போ நானும் வந்துட்டு உள்ளுக்கு வந்துட்டு போகிறேன். பாப்பா வந்து வந்துட்டு பகவதி வந்துட்டு அந்தாண்ட வரா. பேர் வந்துட்டு பகவதி, அவருடைய ஹஸ்பண்ட் நேம் வந்துட்டு சுரேஷ், என்னுடைய ஹஸ்பண்ட் நேம் வந்துட்டு கலைமுருகன். ஸோ எல்லாருமே ஒட்டுக்க ஒன்றா தான் வந்துட்டு போனோம். அவர் வந்துட்டு வீடியோக்குள்ளே வந்துட்டு கவர் ஆகலை, நான் வந்து தனியாக நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நின்றுட்டு இருந்தார். சரி ஓகே, ஏன் வந்துட்டு நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ண வேணாம், சரி ஃபோர்ஸ் பண்ண வேணாம், நம்ம மட்டும் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் மட்டும் தான் வந்து எடுத்துகிட்ருக்குறோம். ஸோ எல்லா குட்டீஸும் வந்துட்டு வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் நானும் வெளியே வந் வந்துட்டேன்.
அப்பா வந்து அன்றைக்கி வந்துட்டு வர முடியல. அங்கே வந்து தேர் திருவிழாவில் வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. அவங்க வந்து கொஞ்சம் படையல் கொடுக்குறது, போகிறது, வர்றது, ஸோ திருநீறு கொடுக்குறதெல்லாம் வந்துட்டு அப்பா கொஞ்சம் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. ஸோ அதனால் அப்பாவால் வந்துட்டு வர முடியல. ரொம்ப நேரம் நாங்கள் அங்கேயே வந்துட்டு உட்காந்துருந்தோம். உட்காந்துட்டு அதுக்கப்புறம் சரி போவோமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா கோயிலுக்கு போனால் கொஞ்சம் நேரம் நம்ம வந்துட்டு உட்காந்து தான் இருக்கணும். வந்துட்டு உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் எழுந்துச்சி வெளியே வரணும். கோயிலுக்கு போயிட்டு உடனே சடனாக நம்ம வந்து எழுந்துச்சிட்டு வந்துட்டு உட்காராம எழுந்துச்சி வந்துட்டு வரக்கூடாது வந்துட்டு. அதனால் உட்காந்து தான் வந்துட்டு வரணும். ஸோ உட்காந்து முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு வெளியே வந்துட்டோம். தேர் இன்னும் வந்து இழுக்கலை வந்து. அதனால் நம்ம அதுக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு பானிபூரி வந்து நம்ம வந்து சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பானிபூரி வந்துட்டு எல்லாம் ஆளுக்கு ஒன்று ஒன்று வந்துட்டு எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம். இது வந்துட்டு என்னுடைய பிரதரோட இதுதான். அவர் தான் எங்களுக்கு வந்துட்டு வாங்கி கொடுத்தாரு வந்து. ஸோ அதனால் எல்லாருமே கொஞ்சம் நல்லா சாப்பிட்டோம். அது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, அவள் வந்து எயித்து வரையும் என் கூட படித்தா. நான் வந்து டிடிஎடு, பிஎல்இடு, டிபிடி, பிஜிடிசி வந்துட்டு நான் படிச்சிருக்கிறேன். ஸோ அவள் வந்து படிக்கலை, எயித்து வரையும் தான் படிச்சிருக்கிறா. ஸோ அவளை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. என்னடி இங்கே நீ கடை போட்டிருக்கிற, என்ன பண்ணின்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் தான் சாந்தி இங்கே ஒரு பானிபூரி கடை நான் வந்துட்டு போட்டிருக்கேன், நானும் ஹஸ்பண்ட் வந்துட்டு பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொன்னான். சரி ஓகே. ஆனால் ரொம்ப வந்துட்டு கொஞ்சம் கருப்பு தான், பிளாக்கு தான். ஸோ அதனால் அதெல்லாம் நான் கா அது பெருசாலாம் நான் வந்து பார்க்க மாட்டேன் வந்து. ஸோ அதனால் அவளை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி எனக்கு வந்து. என்னடா அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்துட்டு இருந்தது வந்து. ரொம்ப நாளாச்சு இப்போ பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா சாம்பார்லாம் நல்லா அந்த ஐ மீன் அதோடைய அந்த பானிபூரிக்கு மசாலா வந்துட்டு குழம்பு இது வைப்பாங்கள்ல, ஸோ அது சூப்பராக வச்சுருந்தா. அதை குழம்புன்னு சொல்ல முடியாது, குருமான்னு சொல்லணும்னு நினைக்கிறேன் அந்த குருமா வந்து. ஸோ நல்லா சூப்பராக வச்சுருந்தா, நல்லா இருந்தது. ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் டேவும் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு கடை போட்டுருவா வந்து. அவளுக்கு வந்துட்டு மூணு பசங்க. ஸோ எனக்கு வந்துட்டு ரெண்டு பசங்க. உங்கள்கிட்ட சொல்லிட்டேனே. ரெண்டு குட்டீஸும் வந்துட்டு சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டேபிளில் வச்சுட்டா. டேபிளில் வச்சு சரி அவள் வந்துட்டு வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா. அது வந்து ஒரு மெமரபுளான ஒரு வீடியோ தானே. இதுவெல்லாம் வந்து ஒரு மெமரிஸ் வந்து நம்ம அப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெமரபுளான வந்து ஒரு விஷயம் வந்து இது. ஸோ எப்பவுமே எங்கே போனாலுமே நாங்கள் வந்துட்டு ஒரு வீடியோ வந்து ஷூட் பண்ணுவோம். அப்புறம் ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்குவோம். இது வந்து நாங்கள் சிஸ்டத்தில் வந்து ஏற்றி வச்சுட்டு அப்பப்போலாம் வந்துட்டு பாக் பார்த்து சிரிச்சுக்குவோம் வந்துட்டு. நம்ம அப்படி இருந்தோம்ல, சரி இப்படி இருக்கோம் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து இருந்தோம். இதில் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆகிப்போச்சு அப்படின்னாக்கா, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஒரு தேர் திருவிழா. அதுக்கப்புறம் என்னுடைய பையன் அது சின்னவர் வந்து ஒரு நைன் மந்த் பேபி அந்தமாரி இருக்கும்போது தேர் திருவிழாவுக்கு அப்பயும் வந்துட்டு போனோம். அப்போ என்னுடைய எங்கள் தாத்தா வந்து உயிரோடு வந்து இருந்தார். ஸோ அந்த வீடியோலாம் இருந்தது. சிஸ்டத்தில் ஏ ஏற்றி வச்சதால் அதை வைரஸ் ஃபார்ம் ஆகிட்டு எல்லா வீடியோவும் வந்துட்டு போயிடுச்சு. இதனுடைய என்னுடைய சன்னு வந்து ரொம்ப சின்ன பிள்ளையில வந்து இந்த எல்கேஜி யூகேஜிலாம் போகும்போது அந்த இங்கிலீஷு போயம்ஸ்லாம் நல்லா சொல்லி காமிச்சார் வந்து அந்த சாங்ஸ் எல்லாம் சொல்லி காமிச்சார். ஸோ அந்த வீடியோலாம் வந்துட்டு இருந்தது. அதெல்லாம் நான் பார்த்து பார்த்து ரொம்ப ரசிப்பேன். ரசிச்சுட்டு சிரிப்பேன் வந்துட்டு எப்படிலாம் ஆட்டிடியூடு வந்துட்டு பண்ணுறான் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து சிரிச்சுப்பேன். ஸோ அதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் வந்து. நிறைய தடவை நான் அழுதுட்டேன். ஒரு சில டைமில் வந்துட்டு அழுதுட்டேன், அந்த வீடியோலாம் இல்லையே. ஸோ அது வந்துட்டு எனக்கு ஒரு மெமரிஸ் வந்துட்டு வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு மெமரிஸு. ஸோ அதனால் அது போனதால் ரொம்ப அழுதுட்டேன் வந்து. ஏதாவது எப்படியாவது ரெக்கவரி பண்ணி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போய் கேட்டேன். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது, நியூவாக தான் புதுசு வந்துட்டு ஒரு இயர்ஸ் வந்துட்டு போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால் அப்புறம் வந்துட்டு போயிடுச்சு வந்துட்டு. அதை என்னுடைய சின்ன பையன்லாம் இந்த கட்டிலில் ஏறி உட்காந்துக்கிட்டு நம்ம சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவரு ஒன்று சொல்கிறது. அப்போ நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னுடைய செகண்ட் சன் வந்துட்டு கொஞ்சம் நான் ஒரு ஒன் இயர் வந்துட்டு பேபி வந்து அப்போ வந்து நல்லா நடப்பார் போவார். அப்போ தான் நான் டிகிரி வந்துட்டு நான் படிச்சுட்டு இருந்தேன். படிக்கலான்னு சொல்லிட்டு புக் எடுத்துகிட்டு வந்து வந்து வச்சேன்னா அந்த புக்கில் ஏறி உட்காந்துக்குவார். புக்கில் ஏறி உட்காந்துக்கிட்டு அதுவும் கரெக்டாக அந்த புக்கில் தான் ஏறி உட்காரணுமா, வேறு எந்த பிளேஸ்லையும் உட்காரக்கூடாதான். அதை அது கரெக்டாக ஈவனாக உட்காந்துருக்கணுமான்னு சொல்லி வேறு பார்ப்பார் வந்து அதை. ஸோ அந்த வீடியோலாம் இருந்ததா, அதெல்லாம் என்னால் கொண்டு வர முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் வந்துட்டு மனசுக்குள்ளேருந்து இருந்துகிட்டே இருந்தது. அவ்வளோதான், போனது போனது தான், இனி எங்கே ரிட்டன் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படும் வந்துட்டு. ரொம்ப துரு துருன்னு இருப்பார் சின்னவர் வந்து. இங்கே ஓடவும் அங்கே ஓடவும் கொலுசு சலங்கு சால்ரா வர போட்டு வந்து ரெட்டை வரி சலங்கை சால்ரா வந்துட்டு துரு துருன்னு ஓடுவார், துரு துருன்னு ஓடி வருவார். எடுத்துக்கிட்டு அம்மா அப்பா அப்படிம்பாரு. நான் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க வந்து ரியாக்ஷன்லாம் சூப்பராக பண்ணுவார் வந்து. அதெல்லாம் எனக்கு மெமரிஸாக வந்து நினச்சி பார்க்கும்போது இல்லையே அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வந்து. நான் எப்போயாவது கொஞ்சம் டல்லாக இருந்தேன், கொஞ்சம் சோகமாக இருந்தேன் அப்படின்னா அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து நான் வந்துட்டு பார்ப்பேன். பார்த்துட்டு சிரிப்பு ஆட்டோமேட்டிக்காக சிரிப்பு வந்துடும். எங்கள் தாத்தா இருந்தது. எங்கள் தாத்தா வந்து நைன்ட்டி எயிட் தொண்ணூத்தெட்டு வயசு வரை இருந்தார். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இறந்தார். ஸோ அவரெல்லாம் வந்து உயிரோடு இருக்கிற போது அந்த வீடியோ எடுத்தது அதுவும் இல்லை. ஸோ அது இல்லாத எனக்கு ரொம்ப மன கஷ்டமாகி போச்சு வந்து. இருந்தாருன்னா அங்கே பாரு நம்ம தாத்தா இருக்கார், அங்கே பாரேன் இங்கே இருக்கிறாரு. எங்கள் அப்பா வர கூப்பிடுவார் வந்து, அப்புறம் அப்பா வர கூப்பிட்றாரு அப்படிலாம் சொல்லி நாங்கள் வந்துட்டு பேசிக்குவோம். உட்காந்து நாங்கள் நாலு பேர் உட்காந்து பேசும்போது சிரிச்சிக்கும் போது இது அப்படி பேசிக்குவோம். நான் தனியாக இருக்கும்போது இப்போலாம் உயிரோடு இருந்தார், இப்போ வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துட்டு இருப்போம் வந்து. சரி, அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு வந்து. அதனால் இப்போ இன்ன வரைக்கும் நான் எதுவுமே வீடியோ வந்துட்டு சிஸ்டத்தில் வந்துட்டு ஏற்றி வைக்கவே இல்லை. அப்படியே மொபைலில் வந்துட்டு வச்சுக்கிறது. ஸோ அப்புறம் ஏதாவது நியூ மொபைல் வந்துன்னா அதில் அப்படியே வந்து மெமரபுளான வீடியோலாம் அதில் வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணி வச்சுக்குவோம். அப்படி தான் நான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன் வந்து. ஸோ பானிபூரியெல்லாம் வந்து சாப்பிட்டு வந்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து தேர் இழுக்கிற இடத்துக்கு வந்துட்டு வந்தாச்சு. ஸோ அதுக்குள்ளே வந்து பசங்கள்லாம் கொஞ்சம் ஒரு திங்ஸ்லாம் வேணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த கொம்பு மாதிரி உள்ளதை வந்துட்டு வாங்கிட்டாங்க. சரி, என்னோடய பசங்க வந்துட்டு அவங்க வந்து ஒன்றுமே வாங்கவே இல்லை. இவர் தான் வந்து ஆதிஸ் இருந்து எப்படி பார்க்குறான் பாருங்களேன். இவன் இவன் பிறக்கும் போதெல்லாம் எனக்கு கிட்டவே இருந்தான். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோ நான் ஸ்டோரி சொல்கிறேன். Okay friends, okay bye. Sudhan next video பார்க்கலாம்.